அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் அப்கமிங்கில் என்ன நடக்குது அப்படிங்கிறதான். இந்த ஃபோட்டோஸ்லாம் நமக்கு பார்க்கும்போது ஒரு விஷயம் தோணுதுங்க. அடுத்து அப்கமிங்கில் வந்து விஜய் வந்து குழந்தையா இருக்கும்போது அவங்க அம்மா வந்து அவங்க அவரை வந்து எப்படி வளர்த்தாங்க, அவங்க அம்மா அவங்க விஜயோட அம்மா அப்பா இருக்கும்போது அவரை எப்படியெல்லாம் வளர்த்தாங்க, எப்படியெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்புனாங்க, எப்படியெல்லாம் கேர் பண்ணிக்கிட்டாங்க, எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஸ்டோரி வருமோ அப்படின்னு எனக்கு தோணுதுங்க. குட்டி சின்ன சின்ன ஃபோட்டோஸ்லாம் காட்டுறாங்க இல்லையா, சீரியலே காட்டுறாங்க. அப்போ வந்து எங்கள் அம்மா என்னை இப்படியெல்லாம் வளர்த்தாங்க தெரியுமா, இப்படி வளர்த்தாங்க அப்படி வளர்த்தாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது காவேரி கிட்ட. அப்போ வந்து ஒரு ஸ்டோரியாகவே கொண்டு வருவாங்க, ஒரு விசுவலாகவே காட்டுவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுதுங்க. சும்மா ஸ்டோரியாக சொல்லிவிட்டு அவர் விட்டார்னா, பக்கத்தில் உட்காந்து ஸ்டோரியாக சொல்லிட்டு விட்டார்னா அது வே இந்த மாதிரிலாம் காட்ட மாட்டாங்க. ஆனால் விசுவலாக காட்ட போகிறாங்க, வீ எடுக்க போகிறாங்க, ஷூட்டிங்க்கு எடுத்து அவங்க வந்து காட்ட போகிறாங்க அப்படிங்கிற. இப்போ அம்மா கேரக்டர் வந்து சுற்றி கூட வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து வந்தது இல்லையா. காவேரி வந்து அந்த டைரி எடுத்து பார்த்துட்டு இருக்கும்போது அதே அப்போ வந்து குட்டி விஜயெல்லாம் வந்து காட்டினாங்க. கொஞ்ச நாளைக்கு ஒரு குட்டி போர்ஷனில் வந்து ஒரு குட்டி பையனை போட்டு அழகாக வந்து காட்டுவாங்களோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. அந்த மாதிரி கொண்டு வந்தால் எப்படி இருக்கும்? எங்கள் அம்மா வந்து இப்படியெல்லாம் என்ன பார்த்துக்கிட்டாங்க, அப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க, நான் இந்த மாதிரியெல்லாம் எங்கள் அம்மா கிட்ட வளர்ந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நீ வந்து நம்ம பிள்ளைய இந்த மாதிரி தான் பார்த்துக்கணும், எப்பவுமே இந்த மாதிரி நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து பார்த்துக்கணும் அப்படின்னு தான் குழந்தைகிட்ட வந்து அவங்க ரெண்டு பேருமே வந்து பேசுகிற மாதிரி காட்டுவாங்களோ அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. அடுத்த ஸ்கேனில் வந்து குழந்த கை கால்லாம் தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த டைம் அவங்க அதை மீட் பண்ணி அவங்க பேசுவாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. இப்போ விஜயோட அம்மாவாக வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ரோல் என்ன, தான் பிள்ளைய நம்ம எப்படியெல்லாம் பார்த்துக்கணும் வச்சுக்கணும் அப்படின்னு யோசிப்பாங்க இல்லையா, அதுதான் நடக்க போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், சரிங்களா? சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்தால் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியாது. ஆனால் வந்து இந்த மாதிரி வந்தால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் குட்டி விஜயை யாரையாவது போட்டு அழகாக வந்து சூப்பராக ஒரு சின்ன போர்ஷனாக வந்து கொண்டு வருவாங்களோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. பார்ப்போம். காவேரி அதே மாதிரி நானும் குட்டி பொண்ணாக இருக்கும்போது எப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன் தெரியுமா, இப்படியெல்லாம் இருந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தான் பிள்ளைகிட்ட வந்து நம்ம அம்மாவா அப்பாவா இருக்கும்போது நாங்கள் எப்படி சின்ன வயசில் இப்படி இருந்தோம் அப்படி இருந்தோம் அப்படின்னு ஷேர் பண்ணுறதே ஒரு எவ்வளோ அழகான விஷயம். அதை வந்து வயிற்றுல இருக்கிற குழந்தைகிட்ட ஷேர் பண்ணுறது அப்படிங்கிறது தான் கொண்டு வருவாங்களோ. நம்ம டைரக்டர் சார் பண்ணுவாருங்க, இதெல்லாம் பண்ணக்கூடிய ஆள் தான் அவர் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. அது அந்த மாதிரி வந்தால் செமையாக இருக்கும் அப்படிங்கிறத. இப்போ அம்மா கேரக்டருக்கு வந்து உள்ளே ஒருத்தவங்க வந்துட்டாங்க அப்படின்னா அப்பா கேரக்டருக்கு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அம்மா அப்போ குழந்த வேணும் இல்லையா, அப்போ வந்து பிள்ளையா வேணும் அப்படின்னா ஒரு குட்டி பையனை நடிக்க வைக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ஒரு சின்ன ஒரு இதில் பார்ப்போம் என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. விஜயோட அம்மா அப்பாவாக வந்து கேரக்டராக உள்ளே வந்து இறங்குறாங்க. அந்த சீன் அந்த போர்ஷன்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.